ஒரு மனிதன் வாழ்க்கையில இருக்க வேண்டிய மூன்றாவது அடிப்படை, இது வாழ்க்கையில அவனுக்கு நிம்மதியை தரும். இது சாதாரண அமல் மட்டுமல்ல, நிம்மதியை தரும். மூன்றாவது அஷ்ஷுக்குர். சுக்குர்னா என்ன? நன்றி செலுத்துறது. நன்றி செலுத்துறது. அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்தணும், அடியார்களுக்கும் நன்றி செலுத்தணும். நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த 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 அல்லாஹ் உங்களோட அருள்களை பறிக்க மாட்டான். அருள்கள் பறிக்கப்படவில்லை என்றால், அருள்கள் பறிக்கப்பட இல்லை என்று சொன்னால், நீங்க எதை அல்லாஹ் உங்களுக்கு தந்தானோ அந்த அருளில் அல்லாஹ் பரக்கத்தை நிம்மதியை தருவான். இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு அருள் உங்களுக்கு அல்லாஹ் தந்து அந்த அருள் என்னை விட்டு போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாதுன்னு பயத்துல வாழ்றோம் தானே. ஏதாவது ஒரு அருள் அல்லாஹ் தருவான், திடீர்னு பறிப்பான். அல்லாஹ் கொடுப்பான் பறிப்பான், அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் பறிப்பான். அப்ப எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த அருள்கள் பறிக்கப்படக்கூடாதுன்னு யார் நினைக்கிறாரோ அவர் நன்றி செலுத்தி அதை பாதுகாத்து கொள்ளட்டும். சலஃபுசாலிகள் சொல்லுவார்கள், கையிது அந்நியம பிஷுக்குர், அருட்கொடைகளை நன்றி செலுத்துதலை கொண்டு கட்டி போடுங்கள், கைது செய்து விடுங்கள். எதுக்கா என்ன எடுத்தால் நன்றி செலுத்துகிற பழக்கம் வரணும். யாராவது உங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சா நாங்க நன்றி செலுத்தி பழகணும். அப்ப அந்த மனிதனுடைய உள்ளத்துல, உதவி செஞ்சவருடைய உள்ளத்துல நம்மளை பத்தி உள்ள நன்மதிப்பு இன்னும் கூடும். அல்லாஹ் இன்னும் அவருடைய உள்ளத்துல நல்லதை போடுவான், இன்னும் இன்னும் அல்லாஹ்வுடைய அருள்கள் கிடைக்கும். இது ஒரு விஷயம். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துற பழக்கம் வரணும். யா அல்லாஹ், அல்லாஹ் தந்திருப்பான், எங்களுக்கு லட்சம் அருளை தந்திருப்பான், கோடி அருளை தந்திருப்பான். ஆனா நாங்க பார்க்கறது என்ன தெரியுமா? எங்களுக்கு அல்லாஹ் எதை தர இல்லையோ அதை தான் பார்க்கறது. யாராவது ஒரு ஆளுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு தராத ரெண்டு அருள் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவருக்கு எத்தனையோ சோதனை இருக்கும். ஆனா எங்களுக்கு அந்த அருள் இல்லை என்பதனால நாங்க அதை பார்த்து பார்த்து பாருங்க, அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான், எங்களுக்கு தர இல்லையே அப்படி நினைச்சா எப்பொழுதும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்றி செலுத்தின ஒரு மனிதன், நன்றி செலுத்துகிற மனிதன், அந்த மனிதன் அவனுடைய காரியங்கள் அல்லாஹ் ஹைராக்கிடுவான். அஜபல்லி அம்ரில் முஃமின், மூமினுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது, அவனுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது. இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு ஹைர், அவனுக்கு எல்லாமே நலவாகத்தான் இருக்கும். அதுல ஒன்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன் அஸாபத்து சர்ரா ஷக்கர ஃபகான ஹைரல்லா, அவனுக்கு ஏதாவது நல்லது கிடைச்சால் நன்றி செலுத்துவான், அது அவனுக்கு நலவாக ஆகிவிடும். நலவாக ஆகிவிட்டால் அவனுடைய உள்ளத்துல நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும்.
இப்ப நீங்க அல்லாஹ் ஒரு அருளை உங்களுக்கு தந்திருக்கிறான், நீங்க நன்றி செலுத்துறீங்க. அல்லாஹ் இப்ப 1000 ரூபாய் உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், நீங்க அதுல 10 ரூபாய் தர்மம் செய்றீங்க. இந்த தர்மத்தை அல்லாஹ் 10 மடங்காக, 100 மடங்காக, 1000 மடங்காக அல்லாஹ் ஆக்கி தருகிற பொழுது நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த செலவழித்த 10 ரூபாயால் அல்லாஹ் தாலா உங்களுக்கு 10,000 ரூபாய் தருகிறான் என்றால் உங்களுக்கு உள்ள மகிழ்ச்சி அடையுமா, கவலைப்படுமா? மகிழ்ச்சி அடையும். அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்றான், வஇத் தஅஸ்ஸன ரப்புக்கும் லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். நீங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் சொல்றான் நிச்சயமா நான் அதிகப்படுத்தி தருவேன். வல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்க புறக்கணிச்சீங்கன்னா என் அதாப் கடுமையானதுன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் பறிச்சிருவான். இருக்கிறத அல்லாஹ் பறிச்சான்டா எப்படி நிம்மதி வரும்? இருக்கிறத அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்துறான். நன்றி செலுத்த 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 அல்லாஹ் அதிகப்படுத்த, மீண்டும் அடியா நன்றி செலுத்த, அல்லாஹ் அதிகப்படுத்த, மீண்டும் அடியா நன்றி செலுத்த, அல்லாஹுடைய வாதா நான் அதிகப்படுத்துவேன். அடியான் நன்றி செலுத்துவதை விடமாட்டான், அல்லாஹ் கொடுப்பதை விடமாட்டான். இது அல்லாஹு தாலா அவனுடைய வாழ்க்கையில செழிப்பை கொடுப்பான். எனவே ஒரு மனிதனிடத்தில இந்த சுக்குர் என்ற தன்மை இருக்க வேண்டும். இது மூன்றாவது.